வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹைரத் துஆ, ஹைருத் துஆ, துஆவிலேயே சிறந்தது எதுவென்றால் துஆ யௌமுல் அரஃபா. அரஃபாவுடைய துல்ஹஜ்ஜினுடைய 9வது நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளுடைய துவாக்கள் என்பது ஆக துவாக்களிலேயே துவா செய்வதிலேயே சிறப்பான துவா என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறிவிட்டு, ஹைருமா குல்து, அதிலேயும் சிறந்தது நான் சொல்கிறேன். ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொல்றாங்க, சஹாபாக்களுக்கு அரஃபாவில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சஹாபாக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மா குல்து, அந்த துவாவிலேயே சிறந்தது, திக்ருகளிலேயே சிறந்தது நான் சொல்கின்றேன். வ அன வன் நபியூன மின் கபலி, இந்த அரஃபா என்ற அந்த இடத்துல நானும் ஒரு திக்ரு சொல்றேன், எனக்கு முன்னாடி வந்த எல்லா நபிமார்களும் அந்த அரஃபாவில் வந்து இந்த துவா ஓதி இருக்கிறாங்க, எனவே நீங்களும் ஓதுங்கன்றாங்க. ஃபஜர்ல நம்ம துவா ஓதுறோம், ஒரு ஆயத்து ஓதுறோம், ஃபதுகுருல்லாஹ கதிக்ரிக்கும் ஆபா அக்கும் அவ் அஷத்த திக்ரா. அரஃபாவை பற்றி முஸ்தலிஃபாவை பற்றி அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், ஆபா அக்கும் உங்களுடைய முன்னோர்கள் எப்படி துவா நினைவு கூர்ந்தார்களோ அதே மாதிரி நினைவு கூறுங்கள்னு சொன்னா, ஆதிபிதா ஆதம் அலை இஸ்லாமும் அவ்வா அலை இஸ்லாமும் வந்து சந்திச்ச இடம் தான் அரஃபா. அப்போ ஆதிபிதா ஆதம் அலை இஸ்லாம் அரஃபாவில் வந்து இந்த துவா ஓதி இருக்கிறாங்க. யூனுஸ் அலை இஸ்லாம், மூசா அலை இஸ்லாம், ஜக்கரியா அலை இஸ்லாம், சுலைமான் அலை இஸ்லாம் போன்ற எத்தனை நபிமார்கள் முந்தைய நபிமார்கள் வந்தார்களோ அவர்களுடைய கால் புனிதமான பாதங்கள் பட்ட சிறப்பான இடம்தான் அரஃபா. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான். அரஃபாவுக்குன்னு ஒரு நாள் டைம் இருக்கு, நான் இப்போ சொல்றேன். அந்த நேரத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு 2 நிமிடமாவது 1 நிமிடமாவது ஒரு ஹாஜி அங்க போகாம காலை வைக்காம வேற இடத்த அவர் மாறி போயிட்டாருன்னு சொன்னா அவருடைய ஹஜ்ஜே கூடாது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அந்த இது அந்த தஸ்பீ அந்த திக்ர் என்ன, ரசூலுல்லாஹ் அதை தான் சொல்றாங்க. இங்கே வந்த எல்லா நபிமார்களும் புனித நபிமார்கள் இதை தான் ஓதுனாங்க, நானும் இதை ஓதுகிறேன், நீங்களும் ஓதுங்க. அல்லாஹ் அந்த நசீபை நமக்கும் அல்லாஹ் தஆலா தந்த அருள் புரிவானாக. லா என்ன ஓதுனாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த நான்காம் கலிமா நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க சின்ன வயசுல. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் இதுல வரல, வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பொதுவாக ஹஜ்ஜும் உம்ராவும் நம்ம ஷார்ட்டா தெரிஞ்சுக்கிறதா இருந்தா வஃப்துல்லான்னு சொல்றாங்க ஹாஜிகளை. உம்ராவுக்கு செல்லக்கூடிய முஅத்தமிரீன்களாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன பட்டம் என்ன, வஃப்துல்லா, அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள். 5000 வருஷத்துக்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலீலுல்லா மூலமாக அல்லாஹ் தாலா ஹஜ்ஜிக்கு அழைத்தான், காபாவுக்கு அழைத்தான். இதோ வந்துட்டோம் இதோ வந்துட்டோம்னு சொல்லி 5000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அழைக்கப்பட்ட அந்த அழைப்புக்கு, அந்த தாவத்துக்கு நம்ம என்ன செய்யறோம், அழைப்புக்கு கியாமத்து நாள் வரக்கூடிய மக்களுக்கு யாரெல்லாம் அல்லாஹ் நசீபு கொடுத்துருக்கிறானோ அவங்க எல்லாம் என்ன செய்றாங்க, இதோ வந்துட்டோம் இதோ வந்துட்டோம்னு சொல்லி போறாங்க. நம்மளும் போறோம். இதுல ஜஸ்ட் நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிறதா இருந்தா வஃப்துல்லானா என்ன செய்வாங்க, யாரு விருந்தாளியை அழைச்சாங்களோ அந்த வீட்டில் போய் தங்குவாங்க. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் வஃப்துல்லா வாங்கன்னு காபத்துல்லா. காபத்துல்லா என்பது அல்லாஹ்வுடைய வீடு. இப்போ காபத்துல்லாவை உம்ரா செய்வதற்காக, சஃபா மர்வாவை ஓடி உம்ரா செய்வதற்காக நாம செல்கிறோம். அங்கே செல்லும் பொழுது ஏதோ நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி கிளாக் டவர்லையோ அல்லது ஹில்டன்லையோ அல்லது வேற எங்கே புரூஜல் ஃபலாகோ எங்கேயோ நம்ம ஒரு ரூம் எடுத்து தங்கி நாம் என்ன செய்கிறோம்? உம்ரா செய்கிறோம். சரியா? இது ஒரு வகை. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? உம்ரா செஞ்ச உடனே யார் அழைச்சாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் போக முடியும், நீங்க அழைச்சா உங்க வீட்டுக்கு தான் வர முடியும். அந்த மாதிரி ஒரு ஷார்ட்டை நம்ம புரியுறதா இருந்தா ஹஜ்ஜிக்கு என்ன செய்யறாங்க? மினாவுக்கு போங்க நல்லா சொல்றான். சரி, என் வீட்டை தரிசனம் பண்ணிட்டீங்களா, இப்போ நீங்க மினாவுக்கு போங்கன்றான். மினாவை தான் மையமா கொண்டு பிறை 8, 9, 10, 11, 12, அதிகபட்சமாக 13. இந்த மினான்னா என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வீடு. ஏன்னா அவங்க தான் அழைச்சிருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தார்கள் வாழ்ந்த வீடு தான் மினா, அந்த பகுதி தான் மினா. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? என் வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஒரு ஊருக்கு போறோம், ஹாஜியாரை சந்திச்சிட்டேன். அடுத்து என்ன சொல்றாங்க? இன்னொரு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு போறோம், நம்ம வழக்கமா இருக்கா இல்ல வெக்கேஷன். அந்த மாதிரி உம்ரா செய்யக்கூடியவங்க அல்லாஹ்வுடைய பைத்துல்லாவுக்கு போறாங்க. வசதிக்கு ஏற்ற மாதிரி ஹில்டன்லையோ கிளாக் டவர்லையோ புரூஜல் ஃபலாஹ்லையோ அல்லது பங்காளி மார்க்கெட்டுக்கு பக்கத்துலையோ எங்கேயோ வசதிக்கு ஏற்ற மாதிரி தங்கிக்கிறோம். இப்போ அடுத்து என்ன அல்லாஹ் என்ன சொல்றான்? உம்ரா முடிச்சிங்களா, இப்போ நேர என்னுடைய கலீல் அவர் தான் பாலச்சாரியனுடைய கலீஃபாவா, அவர் வீட்டுக்கு போங்கன்றான். அதனால தான் என்ன செய்யறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வீடு இருந்த பகுதிக்கு மினாவுக்கு போறோம். எப்போ போறோம்? துல் ஹஜ்ஜி பிறை 8க்கு போறோம். ஷார்ட்டா புரிஞ்சுக்கிறதா தான். துல் ஹஜ்ஜி பிறை 8க்கு ஹாஜிகள் எல்லாம் எஹ்ராம் அணிந்து கொண்டு ஹஜ்ஜிக்காக என்ன செய்யறாங்க? துல் ஹஜ்ஜி பிறை 8க்கு மினாவுக்கு செல்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு உறுதி செய்யப்பட்ட அந்த இடத்துல டென்ட்ல போய் என்ன செய்யறாங்க? தங்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டுக்கு விருந்தாளியா போயாச்சு. பிறை 8 பகல்ல நம்ம ஃபஜர் தொழுதுட்டு அசீசியால இருந்தோ எங்க இருந்தோ நம்ம புறப்பட்டு 8க்கு போயிடுவோம். நேத்தே நான் சொன்னேன், மினாவுலை பிறை 8 அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அழைப்புக்கு அல்லாஹ் அந்த அந்த விருந்தாளி அவங்களுடைய வீட்டுக்கு நம்ம போறோமா இல்லையா? அங்க போய் லொஹர் பாங்க சொல்றாங்க, 2 ரக்காய் முசாஃபிராக தொழுகிறோம். அடுத்து அசர் பாங்கு சொல்றாங்க, அசர 2 ரக்காயத்தை ஜமாத்தோட தொழுகிறோம். மக்ரிப் பாங்கு சொல்றாங்க, மக்ரிப் தொழுகிறோம். இஷா பாங்கு சொல்றாங்க, இஷா தொழுகிறோம். ரெண்டு ரெண்டா தொழுகிறோம். மக்ரிப் 3. மறுநாள் காலையில ஃபஜர் தொழுகிறோம். ஜமாத்து முடிஞ்சிருச்சு. பிறை மறுநாள் காலையில பிறை எத்தனை தா? 9. பிறை 9ன்னு சொன்னா அன்னைக்கு தான் அரஃபா. ஃபஜர் தொழுது முடிச்ச உடனே வீட்டுக்கு வந்த விருந்தாளி முதல் நாள் ரெஸ்ட். முதல் நாள் வேற எந்த அமலும் கிடையாது. லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் மட்டும் தான் திக்ர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நாள் ரெஸ்ட் அல்லாஹ் கொடுக்குறான். எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துக்கிடுங்க. டென்ட்ல தூங்குற நேரம் தூங்குங்க, குர்ஆன் ஓதக்கூடிய நேரம் ஓதுங்க, தஹஜ்ஜுத் தொழுதா மற்ற நேரங்கள் இஸ்ராகெல்லாம் தொழுதுட்டு கம்முன்றுங்க. 9 அன்னைக்கு தான் நமக்கு வேலை இருக்கு. 9 அன்னைக்கு என்ன செய்யறோம்? ஃபஜரை முடிக்கிறோம். சூரியன் உதயமான கூடிய நேரத்துல நேர அரஃபாவுக்கு வரோம். அன்னைக்கு என்ன செய்யறோம்? 9 அன்னைக்கு அரஃபாவுக்கு வரோம். சூரியன் உதயமானதுல இருந்து சூரியன் மறையும் வரை அரஃபாவுடைய டைம் அன்னைக்கு 9 அன்னைக்கு. அதனால தான் அரஃபான்னு சொல்றோம். ஹாஜிகள் நோன்பு வைக்க மாட்டாங்க, வெளியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் நோன்பு வைப்பாங்க. ஹாஜிகளுக்கு நோன்பு கிடையாது. அப்போ இவங்க அரஃபாவுக்கு புறப்பட்டு போகக்கூடிய நேரம் வரைக்கும் 11, 12 லொஹர் கூட ஆயிரும். அப்போ பாங்கு சொல்லுவாங்க அரஃபாவில். அது பாங்கு சொல்லப்பட்ட ஒரு பாங்கு பாங்கு சொல்ல முடித்தவுடன் காமத் சொல்வார்கள். அப்பொழுது 2 ரக்காய் முதல்ல லொஹர் ஜமாத் நடக்கும். இதெல்லாம் நமக்கு புதுசா இருக்கும். நம்மளாம் ஜம்மு காஷ்மீர்லாம் செஞ்சிருக்க மாட்டோம், புதுசா இருக்கும் நமக்கு. நம்ம தெரிஞ்சுக்கணும். 2 ரக்காயத்து தொழுகை நடக்கும். தொழுது சலாம் லொஹர் 2 ரக்காயத்து சலாம் கொடுத்து முடிச்சோன்னா அடுத்து இன்னொரு காமத் சொல்லுவாங்க.
அந்த காமத்துல அசர தொழுவணும். அந்த காமத்துல அசர் ஜமாத்து நடக்கும், அப்படியே சேர்த்து தொழுதுறணும். இப்போ லொகரும் அசரும் லொகரோட சேர்த்து தொழுதுட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் தான் அல்லாஹ் வேலையை கொடுக்குறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுல அசர் வரைக்கும், சூரியன் மறையிற வரைக்கும், ஒரு 5:30 6 மணி வரைக்கும் அன்னைக்கு என்ன வேலை? அரஃபாவுல கிப்லாவை முன்னோக்கி துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும், நின்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவு நேரம், மணிக்கணக்கான கேட்கணும். சில பேர் எதை கேட்கறதுன்னு தெரியும், எழுதி கூட கொண்டு போகலாம். என்னென்ன துவாக்களை எல்லாம் கேட்கணுமோ அதுல பிரதானமான ஒரு தஸ்பீஹ ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ மக்ரிபு 5:30 6 மணி சூரியன் மறையக்கூடிய நேரத்துல என்ன செய்யறோம்? அரஃபாவில இருந்து எல்லாரும் என்ன செய்வாங்க? முஸ்தலிஃபாவுக்கு புறப்படுங்க அப்படின்வாங்க. முஸ்தலிஃபாவுக்கு புறப்படுங்க. சூரியன் மறையக்கூடிய நேரத்துல என்ன செய்வாங்க? அங்கிருந்து அரஃபாவில இருந்து முஸ்தலிஃபாவுக்கு நைட்ல இரவுல போவோம். அப்போ நம்ம அசர் தொழுதுருப்போம், மக்ரிப் தொழுதுருக்க மாட்டோம். மக்ரிப் வக்தெல்லாம் கடந்துட்டு இருப்போம். என்ன மக்ரிப் தொழுது அவ்வளோ ஒன்றும் பேசக்கூடாது, அல்லாஹ் சொல்லிட்டான். நேரம் முஸ்தலிஃபாவுக்கு போங்க. மக்ரிப் வக்தெல்லாம் கலாவாயிரும். என்ன கலாவாயிருச்சுன்னு அங்கே போய் குதிக்கக்கூடாது, ஏன்னா அல்லாஹ் அப்படிதான் சொல்றான் நமக்கு. அங்க நேரா போகும்போது இஷா ஆயிரும். அங்க மக்ரிபையும் இஷாவையும் முஸ்தலிஃபால இரவுல கழிக்கணும். கழித்து விட்டு அன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நின்று கால் கடுக்க நின்று துவா செஞ்சிருக்கிறோம்ல, அல்லாஹ் என்ன செய்யறான்? சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு அப்படின்றான். அன்னைக்கு நைட்டு முஸ்தலிஃபாவுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அதிகாலை ஃபஜர்ல வாங்க சொல்றதுக்கு முன்னாடி முடிஞ்சா தஹஜ்ஜுத் தொழுதுட்டு ஃபஜர் தொழுது முடிச்ச உடனே இஷ்ராக் வரைக்கும் அல்லது சூரிய உதயமாற வரைக்கும் துவா கேட்டுக்கிட்டே இருக்கும் முஸ்தலிஃபால. இப்படியாக அப்ப மறுநாள் காலையில ஃபஜர்னா என்ன பரத்தா கொஞ்சம் சொல்லுங்க, நானே பேசி முதல் நாள் மறுநாள் காலையில 10 பிறை 10 காலையிலையும் அஜரத் பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரெக்கார்டிங் மாதிரி நிறைய ஹாஜிகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது பிறை 10 அவங்க தம்பி சொன்னாப்ல. அப்போ 9 பகல் அரஃபாவை கழிக்கணும். அரஃபா அன்னைக்கு மக்ரிப் 10 ஸ்டார்ட் ஆன உடனே முஸ்தலிஃபாவுக்கு வந்துடணும். அப்போ முஸ்தலிஃபா என்பது மக்ரிப் டு ஃபஜர் வரைக்கும். ஃபஜர் தொழுது முடிச்சு நாம துவா கேட்டுட்டே இருக்கிறோம். சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்துல பிறை 10, பிறை 10ல 4 செயல்கள் செய்யறோம். அது என்னன்றதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். அப்போ பிறை 8 அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு போறோம். மினா என்ற அந்த டென்ட்ல தங்குறோம். அங்கே இருந்து ஒரு நாள் முழுக்க ரெஸ்ட் எடுக்கிறோம். மறுநாள் ஃபஜர் ஆனதற்கு பிறகு 9வது பிறையில அரஃபாவுக்கு வருகிறோம். அரஃபாவுல லொகரையும் அசரையும் ஒன்னா தொழுகிறோம். அரஃபாவுல நின்று துவா கேட்டுட்டே இருக்கிறோம். அதை தான் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அரஃபாவில் கேட்கக்கூடிய துவாக்களிலேயே சிறந்த துவா. நாம மற்ற இடத்துல எங்க வேணுமானாலும் துவா செஞ்சிருக்கலாம், ஆனா செய்யக்கூடிய துவாவிலேயே சிறப்பான துவா அரஃபா. அந்த அரஃபாவுல முந்தைய நபிமார்கள் ஓதி இருக்கிறார்கள், நாமும் ஓதணும்னு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹைரத் துஆ ஹைருத் துஆ, துவாவிலேயே சிறந்தது எதுவென்றால் துஆ யௌமுல் அரஃபா. அரஃபாவுடைய துல்ஹஜ்ஜினுடைய 9வது நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளுடைய துவாக்கள் என்பது ஆக துவாக்களிலேயே துவா செய்வதிலேயே சிறப்பான துவா என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறிவிட்டு, ஹைருமா குல்து, அதிலேயும் சிறந்தது நான்